வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விஜிலென்ஸ் டாக்டர் ப தமிழ் பாரதி ஆனந்தன். பாரதி என்று சொல்லும் பொழுது மிகவும் பெருமையாகவும் வீரமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். எனக்கு மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் என்றால் மிகவும் பிடிக்கும். அதேபோல் என்னுடைய பெயர் ப தமிழ் பாரதி என்ற பெயரும் எனக்கு மிகவும் பிடிக்கும். எனக்கு பாரதி என்ற பெயர் வைத்த என்னுடைய அண்ணன் அவர்களுக்கு தான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். என் அண்ணன் நம்முடைய பாப்பா வீரமாகவும் பாரதி கண்ட புதுமை பெண்ணாகவும் இருக்க வேண்டும் என்று என் செல்ல அப்பாவிடம் சொல்ல, பாரதி என்ற பெயருக்கு முன்னால் அவர் தமிழ் மீது கொண்ட பற்றினால் தமிழ் பாரதி என்று பெயரிட்டு அனைவராலும் அழைக்கப்பட்டு வருகிறேன். அதோடு மட்டுமல்லாமல் பாரதி என்ற பெயருக்கு அறிவு, கல்வியின் தெய்வம், சரஸ்வதி தேவி, கலைமகள், பைரவி, பண்டிதன் என்ற பல அர்த்தங்கள் உள்ளன. பாரதி என்ற பெயர் கொண்டவர் ஒரு சிறந்த சாதனையாளராக உருவாக தகுதியுடையவர். இயற்கையாகவே அமைதியானவராகவும் அன்புடையவராகவும் மிகவும் புத்திசாலியாகவும் அற்புதமான மேலாண்மை திறனை பெற்றவராகவும் சிக்கலான சூழ்நிலையை பொறுமையுடன் கையாளுவதில் சிறந்தவராகவும் மூத்தோர் சொல்லுக்கு கீழ்ப்படிதல் மற்றும் நம்பகத்தன்மை போன்ற பண்புகளை கொண்டவராக திகழ்வார்கள். மகாகவி சுப்பிரமணிய பாரதி கவிஞர், எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர், விடுதலை வீரர், சமூக சீர்திருத்தவாதி என பல்வேறு பரிமாணங்கள் கொண்ட மகாகவி பாரதி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இதே நன்னாளில்தான் எட்டயபுரத்தில் சின்னசாமி லக்குமி அம்மாளுக்கு மகனாக பிறந்தார். இவரது இயற்பெயர் சுப்பிரமணியம். தமிழுக்கு தொண்டாற்றியவர்கள் பலர். அவர்களில் பாரதியார் தனக்கென்று தனியிடம் அமைத்துள்ளார். பண்போடும் பணிவோடும் பக்குவப்பட்ட பட்டறிவோடும் பெண்ணியம் போற்றுகின்ற பகுத்தறிவினை வளரச் செய்து பாட்டு திறத்தாலே இவ்வையகத்தை பாலித்திட வேண்டும் என்று எழுச்சியோடு பாடிய மகாகவி பாரதியார் முறுக்கிய மீசையும் நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் எளிமையான தோற்றமும் கொண்ட பாரதியார் காலம் காலமாக இருந்து வந்த செய்யுள் நடை கவிதை மரபை மாற்றி புது கவிதைகளுக்கு வித்திட்ட யுகபாரதி ஆவார். தமிழ் இலக்கிய வரலாற்றில் புது கவிதைகளை தமிழுக்கு அறிமுகம் செய்த பெருமை பாரதியை மட்டுமே சாரும். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பாரத மாதா, திருப்பள்ளி எழுச்சி, பெண்கள் விடுதலைக்கு கும்மி போன்ற பல கவிதைகளை பாரதியார் தமிழுக்கு தந்துள்ளார். பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்தார். மேலும் எட்டயபுர அரசவையில் அரசவை கவிஞராக பணிபுரிந்து பல கவிதைகளை இயற்றினார். இவரது பதினோராவது வயதில் கவி பாடும் ஆற்றல் கண்டு எட்டயபுரம் மன்னன் அவையில் இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். அன்று முதல் இவரது பெயர் சுப்பிரமணிய பாரதி என்றானது.
இவரின் எழுத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் அச்சடித்து வெளியாக துவங்கின. அதன் பிறகு மதுரை சேதுபதி பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தார். பின்பு சுதந்திர போராட்ட வேட்கை மிகுந்த பாரதி பத்திரிகை மூலமாக அடிமைப்பட்டு கிடந்த சுதேச மக்களை தனது எழுத்துக்கள் மூலமாக கிளர்த்தெழ செய்தார். மக்களிடையே சுதந்திர எண்ணத்தை விதைத்த பாரதி, அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிடை பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் மூப்பென்றும் குஞ்சொன்றும் உண்டோ என பாடினார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானெடுத்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்ற பாடல் வரிகள் மூலம் விடுதலை வேட்கையை ஏற்படுத்தினார். தமிழ் மீது தீராத காதல் கொண்ட பாரதி எழுத்துக்கள் மூலம் தேச உணர்வை ஊட்டியவர். சாதி கொடுமைக்கு எதிராக குரல் கொடுத்தார். பெண்கள் விடுதலைக்காகவும் பாடுபட்டார். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்ற பாரதியாரின் வரிகள் தீண்டாமை ஒழிப்புக்கு இன்றும் முன்னுதாரணம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று முழங்கிய பாரதி வீட்டில் முடங்கி கிடந்த பெண்கள் பட்டாம்பூச்சியாக பறக்க வழிகாட்டினார். ஆங்கிலம், சமஸ்கிருதம், வங்காளம், இந்தி என பல்வேறு மொழிகளின் காவலனாக பாரதி திகழ்ந்திருந்தாலும் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறி தமிழ் மொழியின் சிறப்பை உலகுக்கு உயர்த்தி காட்டினார். பாரதி வாழ்ந்த காலப்பகுதியில் ஆணாதிக்கம் மேலோங்கி பெண்கள் மீதான அடக்குமுறை அதிகமாக காணப்பட்டது. பெண்கள் கல்வி கற்கக்கூடாது, ஆண்களுக்கு இணையாக வேலை பார்க்கக்கூடாது, சிறு வயது திருமணம், சீதன கொடுமைகள் இவற்றுக்கு எதிராக பாரதி குரல் கொடுத்தார். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்றெண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார் என்று பெண்கள் விடுதலை கும்மி என்னும் கவிதையில் பாடினார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமை தன்னை கொளுத்துவோம் என்று பாடியவர் பெண்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும், கல்வி கற்க வேண்டும், ஆண்களுக்கு இணையாக வேலை செய்ய வேண்டும், விரும்பியவர்களை திருமணம் செய்ய வேண்டும் என்ற கருத்துக்களை சமூகத்தில் வலியுறுத்தி வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என்ற வரிகள் மூலமாக வெளிப்படுத்துகின்றார். இதுவே பிற்காலத்தில் பாரிய சமூக மாற்றத்தையும் பெண்கள் சுதந்திரம் அடைவதற்கான விதை அன்று பாரதியினால் போடப்பட்டதாகும். பாரதி கண்ட புதுமை பெண்கள் இன்று தலை நிமிர்ந்து வாழ பாரதி அன்று போராடியிருந்தார். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாடியவர் பாரதியார்.
இன்றும் முடங்கி கிடக்கும் ஒருவனை வீரராக மாற்றி விடுகிறது பாரதியின் வரிகள். அதில் ஒன்றுதான், தேடி சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கவிதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைக்கூடி கிழப்பருவமெய்தி கொடுங்கூற்று கிரையெனப் பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராது இருத்தல், இதுவேதான் பாரதியின் கடைசி வரை எண்ணமாக இருந்தது. புதுக்கவிதையின் முன்னோடி, பைந்தமிழ் தேர்ப்பாகன், சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞர், மரம் பாட வந்த மறவன், நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, பாட்டுக்கொரு புலவன், தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, தேசிய கவி, விடுதலை கவி, உண்மை கவிஞன், உணர்ச்சி கவிஞன், உரிமை கவிஞன், குழந்தை கவிஞன், புதுயுக கவிஞன், கண்டன கவிஞன், காதற் கவிஞன், சுதந்திர கவிஞன், தெய்வ கவிஞன், அமரக்கவி, முன்னறி புலவன், மகாகவி, உலகக்கவி, மக்கள் கவிஞர், வரகவி, தமிழ்கவி, முண்டாசு கவி. பாரதி என்ற மகா கவிஞன் தான் வாழ்ந்த காலத்தில் தமிழையும் தன் தேசத்து மக்களையும் நேசித்து மக்களிடையே பகுத்தறிவினை வளர்த்து இருண்டு கிடந்த மக்கள் வாழ்வில் தன் எழுத்துக்களால் வெளிச்சம் கொடுத்து இனி ஒரு விதி செய்வோம் என்று பாடிய புதுமை கவிஞன், மக்களின் மனங்களில் நீங்கா இடம் பிடித்த கவிஞன் என்றால் அது மிகையல்ல. இன்றும் பாரதியின் வரிகள் எண்ணற்ற மக்களின் வாழ்க்கையை ஒளி விளக்காக சுடர்விடச் செய்கிறது. சமூக சீர்திருத்தத்திற்காக, விடுதலைக்காக போராடிய பாரதியாரை அவரது பிறந்த நாளான இன்று ஒவ்வொரு மனிதரும் நினைவு கூர்வது நிச்சயம் அவசியமான ஒன்று. பாரதி காட்டிய வழியில் நாமும் தமிழையும் நம் சமூகத்தையும் நல்வழியில் கொண்டு செல்வோம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் இன்று. ஐயா அவர்களுக்கு நமது விஜிலென்ஸ் அரசியல் மற்றும் புலனாய்வு இதழ், விஜிலென்ஸ் டிவி மற்றும் விஜிலென்ஸ் மக்கள் இயக்கம் சார்பில் மனமார்ந்த இதயம் கனிந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்த்த வயதில்லை ஐயா, வணங்குகிறோம் ஐயா. மகாகவி சுப்பிரமணிய பாரதிக்கு பா தமிழ் பாரதியின் வீர வணக்கம் ஐயா. தலை வணங்குகிறோம் ஐயா. உங்களை பற்றிய பதிவு ஒன்று போட்டதில் எங்கள் விஜிலென்ஸ் குடும்பமே பெருமைப்படுகிறது ஐயா. நன்றி, வணக்கம்.